நிறைய விதை வந்து எடுத்துட்டு வந்திருக்கோம். ஒருத்தர் ஒருத்தர் வந்து ஒரு 50 ரகம் கிட்டே கொண்டு போகலாம். நீங்க
காரணமே இங்க உட்கார்ந்திருக்கிற அத்தனை பேரும் தான்.
நம்ம பரவலாக்கம் செஞ்சது நம்ம தான். கை தூக்குங்க, நமக்கு நம்ம கிளாப் பண்ணிக்கணும். சென்னை மக்களுக்கு ஒரு ஹோ.
பூச்சி அரிச்ச கீரையை தான் நீங்கள் வாங்கணும், மீதி அதுதான் ஆர்கானிக், மீதி எல்லாம் கெமிக்கல்ஸ் போட்டதுன்னு சொல்கிறாங்க.
எஸ்.
இதை பற்றி உங்களோட அபிப்பிராயம் என்ன?
ஓகே
இதை எப்படி நான் புரிஞ்சுனது தப்பாக புரிஞ்சுனேன்?
ஓகே.
எஸ், உங்க என்ன கேட்டாங்கன்னா புரிஞ்சுதுங்களா எல்லாருக்கும்? கேள்வி புரிஞ்சுதா? ஓகே. இல்லைங்களே, நல்லா இருக்கிறத சாப்பிட்டாதானே ஹெல்தி, அப்புறம் எப்படி அப்படின்னு கேட்குறாங்க. Yes, insects do not attack healthy plants. இந்த உலகத்தில், அதாவது இந்த உலகம் இல்லை, இந்த யூனிவர்ஸ்ல எடுத்துக்கலாம், வீக்காக இருக்கிற ஒவ்வொன்று தான் இன்னொன்றுக்கு உணவாக போக போகிறது. இல்லை, அது எல்லாத்துலேயுமே உண்டு. இப்போ நாமளே இந்த சரீரம் இருக்கு, இப்போ உடனே வந்து எனக்கு ஏதாவது நோய் அட்டாக் ஆகுதுங்களா? எப்போனா அதுக்கேற்ற மாதிரி வீக் ஆகும்போது தான். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன உதாரணம். இப்போ நான் இன்னைக்கு நல்லா இருக்கிறோம், இப்போ ஒருத்தவங்க யாரும் தவறிட்டாங்க. இப்போ தவறுனப்போ அன்னைக்கு எப்படி இருக்கு அவங்களோட பாடி? பேசாமல் இருக்கும் அது பாட்டுக்கு. ஒரு 2-3 நாள் கழிச்சு என்ன ஆகும்? அழுகும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்? அங்கே என்ன வரும்? புழு வந்து திங்குது இல்ல? ஏன் அந்த புழு முத நாளே திங்க வேண்டியதானே? அந்த புழு முத நாளே திங்க வேண்டியதானே? ஏன் திங்கல? அது வீக் ஆகி அதுக்கான உணவா அது மாறும்போது தான் இல்லையா? அப்படிதாங்க வீக்கானாதான் ஒரு புலியே ஒரு மானை வந்து துரத்திட்டு போகுதுன்னா எல்லா மானும் அகப்படாது, வீக் ஆகிறது தான். அந்த வீக்குங்கிறது எப்படி வேணாலும் ஆகலாம். ஒன்று ஒரு கல்லில் தட்டி விழுந்து அந்த மாதிரி வேணா மாட்டும். ஆனால் நல்லா ஓடிக்கிட்டு இருக்கிற எல்லா மானும் மாட்டாது. அதுல ஏதோ ஒன்று வீக்கா இருக்கிறது தான் ஓட முடியாம மாட்டும் இல்லைங்களா? இதெல்லாம் அக்செப்ட் பண்றீங்களா? அதே மாதிரி தாங்க ஒரு தாவரம் நல்லா ஹெல்த்தியா இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, ஆரோக்கியமா இருக்குதுன்னா அதை சாப்பிட்டு அதனால ஜீரணிக்க முடியாது. அந்த பூச்சி இருக்கு இல்லையா, பூச்சினால பூச்சிக்கு வந்து டைஜஸ்ட் ஆகாது. இதுல இன்னும் நிறைய விஷயங்கள் போகலாம், டெப்தா போகணும்னா நிறைய இருக்குது. ஒரு சிறுதானியமே எடுத்துட்டா நிறைய பேர் சாப்பிட்றீங்க இல்லையா? சிறுதானியம் சாப்பிட்ற எல்லாருக்குமே இல்லைங்க எனக்கு ஜீரணமே ஆகலை, ஆனா இது நல்லது நல்லதுங்கிறாங்களே, ஆனா எப்படி சாப்பிட்றேன்னு நமக்கு தெரியலங்க. அந்த தானியம் எவ்வளவு நாள் ஆகி சாப்பிடணுங்கிறது நமக்கு தெரியல. மில்லட்ஸை பொறுத்த வரைக்கும், எஸ், மில்லட்ஸை பொறுத்த வரைக்கும் 1 இயர் பழசான மில்லட்ஸை சாப்பிடுங்க, டைமண்ட்க்கு ஈக்குவல். இதெல்லாம் நான் வந்து ட்ரைபல்ஸ் கிட்ட இருந்து நிறைய கத்துக்கிட்ட விஷயம். புதுசாக ஹார்வெஸ்ட் பண்ணணும்னு எடுத்துக்கொண்டு வந்து கடையில வச்சு அந்த புதிய பயிர்களை தானியங்களை நீங்க வாங்கி சாப்பிடும்போது உங்களுக்கு ஜீரணம் ஆகாமல் பிரச்சனைகள் வந்து ஏற்படும், சரிங்களா? அப்புறம் இன்னொன்று சொல்லுவாங்க, இப்போ ஒரு அவங்க சிஸ்டர் கேட்டாங்க, கீரைகள் இருக்குது, ஓட்டையான கீரைகள் தான் மேம் நீங்கள் கேட்டீங்க இல்லையா அந்த கொஸ்டினுக்கானது. ஓட்டையா பூச்சியா இருக்கிற அந்த கீரைகள் தான் நல்லதுன்னு சொல்லி தானே வாங்க சொல்றாங்க. அப்ப இருக்கும்போது எப்படி இந்த இது வந்து சரியா இருக்கும் அப்படின்னு கேட்டாங்க. உண்மைதாங்க. அது எதுக்காக சொல்லப்பட்டு சொல்லுவாங்க இல்லையா, பூச்சி பிடிச்ச கத்திரிக்காய் தான் நல்ல கத்திரிக்காய், அதை பார்த்து வாங்குங்கன்னு மார்க்கெட்டை சொல்லுவாங்க. எதுக்கு சொன்னாங்கங்கிறத நம்ம புரிஞ்சுக்கல அந்த இடத்துல. அதாவது பூச்சி வந்த காய்கறிகளையோ இல்லை கத்திரிக்காயவோ இல்லை கீரையையோ நம்ம வாங்கும் பொழுது ஏன் வாங்கணும்னா நல்லா இருக்குன்னா அங்க நஞ்சு தெளிக்கப்படாத காய்கறிகள், அதுக்காக தான் அதை வாங்க சொன்னாங்க. ஆனா பிளான்ட் வீக்கா இருக்கு, பிளான்ட் ஹெல்த்தியான பிளான்ட் நாங்க சொல்லப்படலை, சரிங்களா? பூச்சி பிடிச்ச கத்திரிக்காய் மார்க்கெட்ல வாங்கணும்னா நஞ்சு தெளிக்கப்படாமல் இருக்கும், எந்த ஒரு ரசாயனங்களும் தெளிக்கப்படாமல் இருக்கும். அதனால அது நீங்க தைரியமா அதை வாங்குங்க, தெளிக்கப்படாம நல்ல காயா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அங்க பிளான்ட் வீக்னு சொன்ன பிளான்ட் வீக்கா இருந்ததுனால தான் அங்க வந்து பூச்சி வந்திருக்குது, பூச்சி சாப்பிட்றதுக்காக அதை வந்திருக்குது. அப்போ பிளான்ட்டை ஹெல்த்தியா வைக்கணும். பிளான்ட்டை ஹெல்த்தியா வைக்கணும்னா அது இருக்கிற சாயில் ஹெல்த்தியா இருக்கணும். அந்த சாயில் ஹெல்த்தியா இருக்கணும்னா அங்க இருக்கிற மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் ஹெல்த்தியா இருக்கணும். அங்க இருக்கிற மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் ஹெல்த்தியா இருக்கணும்னா அதுக்கு தேவையான உணவு சரியா இருக்கணும். அந்த உணவு தான் எதுன்னு தெரியாம நம்ம குழப்பத்துல இருக்கிறோம். அதுக்கு தேவையான உணவு மக்கக்கூடியது தான். நீங்க எக்ஸ்டர்னலா கொண்டு வந்து ஃபீட் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்பூன் ஃபீடிங் ஆயிடும். ஒவ்வொரு டைம் ஆனு நம்ம கொடுக்கறத எதிர்பார்த்துட்டே அந்த பிளான்ஸ் நிற்கும். எல்லாமே நம்ம வாழ்வியலோட ஒன்றி எடுத்துக்கோங்களேன். விவசாயமே வாழ்வியல் முறை தான். நம்ம மனுஷங்களோட ஒப்பிட்டே நீங்க பாருங்க. ஒரு குழந்தைய நம்ம வளர்க்குறோம், எப்ப எடுத்தாலும் ஸ்பூன்ல எடுத்து எடுத்து கொடுத்து கொடுத்து சாப்பிட வச்சே பழக்கணும்னா அதுக்கு நாமளே எடுத்து சாப்பிடணுங்கிற தன்மையே அதுக்கு வராது, எப்பவுமே வராது. அப்போ ஒவ்வொரு டைமும் நமக்கு கொடுத்தா அதுவா எடுத்து சாப்பிட்டு தன்னை ஹெல்த்தியா வச்சுக்காதது. குழந்தைங்களுக்கே அப்படிதான். அதே மாதிரிதான் ஒரு பிளான்ட்ஸுக்கு இந்த மண்ணுல அந்த பிளான்ட்டுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய வேலைகள், அதுக்கு தேவையான சத்துக்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய வேலைகள் எல்லாமே மண்ணில் இருக்கிற மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் செய்யுது. அதுகளை வேலை செய்ய விடாம எக்ஸ்டர்னலா கொண்டு வந்து கொண்டு வந்து நீங்க கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன பண்ணும்? கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா அப்படியே பழக்கப்பட்டுரும். நமக்கு அங்கிருந்து கொடுப்பாங்க கொடுப்பாங்க அப்படின்னே சாப்பிட்டுட்டே இருக்கும். தானே எடுத்துக்கணுங்கிற தன்மை மறந்து போய் நிற்கும். இதெல்லாமே நம்ம மாத்தி விடுறோம். இதெல்லாம் சரியா நடக்கணும்னா மைக்ரோ ஆர்கானிசம்க்கான உணவுகளை இந்த மக்கக்கூடிய பொருட்களை கொண்டு போய் அவங்களுக்கு நம்ம கொடுத்துக்கிட்டோம்னாலே போதும், அதோட வேலைகளை அதுவே தானே செய்திருக்கும். சொல்லுங்க.
என் பேர் கௌரி, சென்னை GKM காலனிலேருந்து வரேன். ஷீலா ஜாஸ்மின், நான் மடிப்பாக்கம்ல இருந்து வரேன். கொளத்தூர், சென்னை. என் பேர் அல்லிராணி, படப்பையிலேருந்து வரேன். மாதவி வாணி, அண்ணா நகர்லேருந்து வரேன்.
Priya, Ayyava colony, Aminjikarai.
Sathyaprabha, Nanganallur.
Christabel Lilly, Villivakkam. Shanthi Stalin from Saidapet.
Supraja from Villivakkam. Dhanalakshmi, Guduvancheri. Lalitha, Ayyappan Nagar.
Kuppusamy, Ayyappan Nagar.
Vinodhini, Royapuram. Lalitha Lakshmi from Anna Nagar.
நான் பிரவீனா, வேளச்சேரிலேருந்து வரேங்க. ஒரு 4-5 இயர்ஸாக பண்ணிட்டு
பேர் Mahesh, Virugambakkam area.
Kolathur.
Babu, Kolathur teachers colony.
Sundaram, Tambaram Times of.
Uma Maheswari, Mugalivakkam.
Sarathi, K K Nagar.
Seethalakshmi, நான் வடபழனியிலேருந்து வரேன்.
Ramkumar, camp road.
Pavithran, Perungalathur.
Eswari, Royapettah.
Nandini, Korattur. Subhashini, Korattur.
Sumathi, Korattur.
Thilagavathi, Anna Nagar.
Khadija Yusuf, old Washermanpet.
Pallikaranai.
Manikandan, K K Nagar.
Radha, Perambur.
From Iyyappanthangal.
Nivasan, Mogappair west.
Rajalakshmi, Choolaimedu.
Kannan, Kodambakkam. Meelu, Madhavaram.
Lakshmi.
Preethi, Kanchipuram.
அனைவருக்கும் மதிய வணக்கம். இன்று நமது சென்னை மாடித்தோட்ட நண்பர்கள் குழுவின் தைப்பட்ட 6வது விதை பகிர்வு நடைபெறுகிறது. இதற்கு வருகை புரிந்த அனைவரையும் வருக வருக என இரு கரம் குவித்து வரவேற்கின்றேன். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள சீஃப் கெஸ்ட் விதைத்தீவு திருப்பூர் பிரியா அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன்.
விவசாயி தான். தேங்க்யூக்கா.
திருமதி அண்ணா அவர்களே வருக வருக என
விழி சகோதரி ADSP அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம்.
இக்குழுவினை திறம்பட நடத்தி செல்லும் திருமதி லோகமேரி அவர்களுக்கு இப்பொன்னாடனை அழைக்கிறேன்.
சென்னை மாடித்தோட்ட நிகழ்ச்சிகளை அழகாக படம் பிடித்து மக்களின் பேராதரவை தரும் யூடியூபர்களையும் எங்கள் குழுவில் உள்ள அனைத்து உறுப்பினர்களையும் மற்றும் விழிப்புணர்வுடன் மாடித்தோட்டம் வீட்டு தோட்டம் செய்யும் ஆர்வலர்களையும் வருக வருக என
மோகன் பிரதர் அவர்கள் வந்து அன்பளிப்பு சாரை அன்பளிப்பு அளிக்கிறார்கள். நம்ம அவங்க விதை சேகரித்து கொடுக்கவும் தான் இன்னைக்கு நம்ம கையிலெல்லாம் விதை இருக்கு. தெரியுமா? தெரியுமா எல்லாருக்கும்?
நிறைய பேத்துக்கு பரவுனதுக்கு காரணமே இங்க உட்கார்ந்திருக்கிற அத்தனை பேர் தான்.
நம்ம பரவலாக்கம் செஞ்சது நம்ம தான். கை தூக்குங்க, நமக்கு நம்ம கிளாப் பண்ணிக்கணும். சென்னை மக்களுக்கு ஒரு ஹோ. சென்னை மக்கள் தான் பரவலாக்கம் பண்ணுது அதிக அளவுல. ஆனா அந்த விதைகளை தேடி எடுத்துட்டு வந்து நம்ம கிட்ட கொடுத்தவங்க இவங்க, இந்த விதை சேகரிப்பாளர்கள், இவங்களோட டீம் எல்லாருமே.
நிறைய பேர் உருவாகிறது தான் முக்கியம். இங்க ஒரு சிலரே நம்ம இருக்கிறது கிடையாது.
இன்னைக்கு நம்ம குழு சொன்ன ஒரு வார்த்தை என்னுடைய மனசை தொட்டுது. அதை என்னன்னா, ஒரு வீடியோவில் வந்து ஒரு மீட்டப்பில் அவங்க சொன்னாங்க, அவங்க அங்கேருந்து இங்கே வந்து மீட்டிங் போடுறாங்க இல்லையா, அதோட அந்தந்த ஏரியாவில் அந்தந்த மக்கள் வந்து கூட்டி சேருங்க. இப்போ திருச்சின்னா திருச்சி, மதுரைனா மதுரை, அங்கங்கே ஒரு குரூப் ஆரம்பிங்க அப்படின்னாங்க. நானும் உங்களை போல் ஒரு 10 குழுவில் இருந்தேன். பார்த்தேன், சரி நம்ம ஏன் ஒரு சென்னை மக்களை கூட்டக்கூடாது, அதுக்கு ஒரு சான்ஸும் கிடச்சிது, ஒரு சென்னை மீட்டப் கிடச்சிது. பார்த்தேன், அதுலேயே வந்து சரி நம்ம சென்னை மக்கள் தான் நிறைய காசு கொடுத்து வாங்குறவங்க, நிறைய செலவு பண்ணுறவங்க, சரிங்களா? சரி நம்ம சென்னை மக்களெல்லாம் கூட்டி ஒன்று ஆரம்பிப்போம், சேர்ப்போம் அப்படின்னு தான் ஆரம்பிச்சது தான் நம்ம எல்லாரும் இங்கே நீங்கள் உட்காந்து இருக்கோம். கிளாப் பண்ணிங்க. இன்னும் வந்து புதிய புதிய மக்கள் வரணும். அதுதான் நம்மளுடைய என்ன சொல்கிறது வெற்றி. நம்மளே வச்சுக்கிட்டு நம்மளே இருக்கிறது பெருசு இல்லை. எல்லா குழுவிலையும் பார்த்தீங்கன்னா 200, 300, 100 பேர் இருப்பாங்க. நம்ம இதில் இன்றைக்கி 500 வந்ததுக்கு காரணம் நீங்கள் தான். நீங்கள் போய் நிறைய மக்களை உற்பத்தி என்ன சொல்கிறது புதிய மக்களை உருவாக்கி இருக்கிறீர்கள் நீங்கள் அனைவரும். ஒருத்தர் ஒருத்தர் ஒரு 10 பேருனா ஒரு 20 பேருனா வந்து சேர்த்து வச்சுருப்பீங்க. உங்களை அதை பற்றி சொல்லியிருப்பீங்க இல்லைங்களா? ரொம்ப சந்தோஷம். அனைவருக்கும் மீண்டும் வந்து என்னுடைய அன்புடன் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம குழு அனைவருடைய சார்பிலையும் இந்த கிஃப்டை அவங்களுக்கு அன்பளிப்பை நம்ம ரமாசூரி அம்மா கொடுக்குறாங்க. Nivis garden, Nivis garden
phone பண்றாங்கப்பா.
Clap பண்ணுங்கப்பா. அம்மா இது கொடு அட்டை.
லோகமேரி சிஸ்டருக்கு.
அப்பா எல்லாரும் வாங்கப்பா, நில்லுங்கப்பா, நில்லுங்கப்பா, எல்லாரும் வந்து நில்லுங்கப்பா. நில்லு நில்லு அம்மா, எல்லாம் இப்படி வாங்கம்மா, அப்படி போய் நில்லு. கிளாப் பண்ணுங்க. அம்மா மைக் கொடுங்களேன். அம்மா 150 நாடுகளை போய் சுற்றி வந்திருக்காங்க. அவங்க வந்து இப்போ இவ்வளோ வயசுலேயும் வந்து ஆக்டிவாக தோட்டம் செடி கொடிகளாக தேடி நம்ம வீட்டுக்கே செடி கொடிகள்லாம் அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு 30 பேர் வந்தாங்கன்னா எல்லாம் போயிட்டு இவங்க மட்டும் தான் நின்னாங்க. அவ்வளோ ஆக்டிவாக அந்த உரம் செய்கிறதெல்லாம் வந்து கேட்டாங்க.
முத்துகிருஷ்ணன் அவர்கள்.
வந்து ஆடி பட்டத்தில் சிறப்பாக செஞ்சவங்க சீல்டு ஒரு 10 பேருக்கு. இங்க வந்து மலர்விழி அம்மா, மலர்விழி சிஸ்டர் AIDDI முதல் சீல்டு. சரியா? கிளாப் பண்ணுங்க. Sundaram sir, Sundaram. Khadija Yusuf, Khadija Yusuf, Kalpana Avadi, Athi Malathi sister, Deepa.
Rajesh கொடுக்கட்டும்.
Mukundan brother, Kalpana sister, Kalpana sister, Khadija Yusuf, Thiagarajan,
அண்ணனிங்க ரெட்டில்ஸ்க்கு பதிலா வந்துட்டேன் மேம்.
Deepa Urapakkam, Mani வந்து விதைகளை வந்து போட்டு எடுத்து நம்ம கிட்ட இருந்து விதைகள் இருக்கீங்க. இவங்களை இந்த வருஷம் செலக்ட் பண்ணிருக்கேன். 30 பேரை கூட பண்ணலாம். நீங்க வந்து ஆக்டிவா விதைகளை போட்டு எடுத்துட்டு வரணும். லக்ஷ்மி MMD அவங்க போன ஆடிப்பட்டத்துக்கு விதைகள் எல்லாம்
ஒண்ணும் பண்ண முடியாது. வேற யாருக்கு
பேட்ச் எல்லாம் கட்டிட்டு கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க. அவங்க வந்து விதைகளின் ராணியா ஆயிட்டாங்க. மாத்திட்டோம்ல நம்ம, ஓகேவா? பூக்களின் ராணி, பூ தான் போட தெரியும். ஆனா காய்கறி இப்ப போட்டுட்டு விதைகளா எடுத்து வந்து கொடுத்துருக்காங்க. ராணி பானுமதி சிஸ்டர் ஒரு பிள்ளைய வந்து செடி இந்த செடியெல்லாம் எடுத்துட்டு வந்து அவளை ஆக்டிவா வீட்டுக்கே எங்க வீட்டுக்கு வாங்க, எங்க வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிட்டு கொடுக்குறாங்க. பானுமதி சிஸ்டர் ஒரு நிமிஷம்.
உங்கள்கிட்ட கொடுத்துருக்கேன்.
அப்படி நில்லுங்கப்பா. தட்டுங்க. ராஜ் தம்பி இவங்கள வரவேற்று ஷால் போட்டீங்களா? பிள்ளை வாயில் பவி பண்ணுங்க எல்லாரும்.